ஹலோ மக்களே, welcome to Maple Payanangal. நாங்கள் இன்றைக்கி Canada வில் இருக்கிற ஒரு க்ரீன் ஹவுஸ் கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். என்ன தான் வின்டர்னால வெளியில் இருக்கிற மரங்களுடைய இலைகள்லாம் கொட்டி போயிட்டாலும் இந்த க்ரீன் ஹவுஸ்குள்ளே மட்டும் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணி வச்சு இங்கே இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் எப்போவுமே எவர் க்ரீனாக இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனாலவே ஸ்ப்ரிங் சீசன் வந்துட்டா போதும் இங்கே இருக்கிற மக்கள்லாம் இந்த மாதிரியான கார்டன் சென்டர்ஸ்க்கு போய் ஸ்ப்ரிங்கை welcome பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பிளான்ஸ் வாங்குவாங்க. இங்கே செடிகள் மட்டும் இல்லாமல் நம்மளோட கார்டனை இன்னும் அழகாக்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டான நிறைய கார்டன் டெக்கார்ஸ் கூட இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற இந்த ஃப்ராக் ஸ்டாச்சு கூட ஒரு அவுட்டோர் கார்டன் டெக்கார் பீஸ் தான். ரொம்பவே க்யூட்டாக இருக்குதுல்ல. அண்ட் இங்கே இருக்கிற பூக்களை பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே இருக்கிற பூக்களை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே red, blue, pink, purple, yellow, ஆரஞ்சுன்னு ஏகப்பட்ட கலர்ஸில் பூக்கள் இருக்குது. இங்கே இல்லாத கலரே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆர்கிட் ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூக்கள்லாம் ரியல் ஃப்ளவர்ஸ் தானா இல்லை ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸான்னு நினைக்க வைக்கிற மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்கிட்ஸில் ஒரு மைல்ட் அண்ட் பிளசன்ட் ஃப்ரேக்ரன்ஸும் இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம ஊர் செம்பருத்தி பூ கூட இங்கே இருக்குது. எனக்கு இதை பார்த்ததும் ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு, நம்ம ஊர் செம்பருத்தி பூ கூட இந்த ஊரில் வளருமான்னு. இங்கே ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஃபோர் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் செம்பருத்தி பூ வச்சுருக்காங்க. ரெட், பிங்க், எல்லோ அண்ட் ஆரஞ்சுன்னு ஃபோர் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் இருக்குது. ஆனால் இந்த நாலு கலர்லேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கே இருக்கிற இந்த எல்லோ கலர் செம்பருத்தி தான். அதுதான் பார்க்க ரொம்பவே பிரைட்டாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது போகன்வில்லா பிளான்ட் தான். நம்ம ஊர்லலாம் இது எல்லா ஸ்ட்ரீட்ஸ்லேயும் ரொம்ப பெரிய பெரிய மரங்களாகவே வளர்ந்துருக்கும். ரொம்ப காமனாக எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். ஆனால் இந்த ஊரில் இது அந்த அளவுக்கு காமனாக எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. அண்ட் ரொம்ப பெரிய ட்ரீஸாகவும் வளராது. இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்ஸில் தான் வச்சுருப்பாங்க. இது இந்த குட்டி பாட்லேயே எவ்வளோ அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு பாருங்களேன். இது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கூட இருக்குது. Like gerbera, crown of thorns, pansy, daisy அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்கே இருக்குது.
நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த பிரைட் ரெட் கலரில் இருக்கிற ஆந்தீரியம் ஃப்ளவர்ஸ் தான். இது ஆக்சுவலி இந்தியாவில் எங்களோட தாத்தா வீட்டில் இருந்தது. இந்த செடி அதிகமாக பூக்கணுன்றதுக்காக என்னோட தாத்தா கோல் வாங்கி அதை இதோட ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இந்த செடி சம்மர் சீசனில் தான் ரொம்ப அதிகமாக பூக்கவும் செய்யும். இந்த செடியோட ஃப்ளவர்ஸும் பார்க்குறதுக்கு இதோட லீவ்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பிரைட் ரெட் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த செடியை பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் இந்த செடியை பார்க்குறேன். இந்த பிளான்ட்டோட நேம் டாங்கி ஸ்டேலாமா. பேரை கேட்கவே கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்குது. எனக்கு என்னவோ இந்த செடியை பார்க்குறதுக்கு கிரேப்ஸ் கொத்து மாதிரி தான் இருக்குது. இந்த செடியோட பேரை பேசாமல் கிரேப்ஸ் பிளான்ட் ஆர் கிரேப்ஸ் லீஃப்னு ஏதாவது வச்சிருக்கலாம். ஏன் டாங்கி ஸ்டேல்னு வச்சாங்கன்னு தெரியல. இந்த பிளான்ட் சதர்ன் மெக்சிகன் ரீஜியனோட நேட்டிவ் பிளான்ட்ஸ் தான். இப்போ இதில் எந்த பூக்களும் இல்லை. ஆனால் பீக் சம்மர் சீசனில் இதில் ரெட் ஆர் பிங்க் கலரில் பியூட்டிஃபுல்லான பூக்கள் வருமாமா. இங்கே பாருங்க, நம்ம பயாலஜி கிளாஸில் படித்த பிக்சர் பிளான்ட் கூட இங்கே இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம்ல, இந்த பிளான்ட் எல்லாம் கார்னிவோரஸ் பிளான்ட்டுன்னு. அதாவது சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் எல்லாம் இந்த பிளான்ட்ல வந்து உட்காரும்போது இதில் இருக்கிற லிட் க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்ல என்சைம் ப்ரொடியூஸ் ஆகி உள்ளே இருக்கிற அந்த இன்செக்டை டைஜஸ்ட் பண்ணிடும். அதனால தான் இதை கார்னிவோரஸ் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த என்டையர் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அகெயின் இந்த லிட் ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான பிளான்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு நிஜமாவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருந்துச்சு. இந்த செடியெல்லாம் பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது நான் இங்கே நிஜமான ஒரு பூனை தான் இருக்குன்னு நினச்சிட்டேன். ஆனால் இது ஆக்சுவலி ஒரு கார்டன் ஸ்டாச்சு தான். அந்தளவுக்கு இது ஒரு ரியலிஸ்டிக்கான ஸ்டாச்சுவாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆக்சுவலி மடகாஸ்கர் ஜாஸ்மின்ஸ் தான். ஆனால் எனக்கு இதை பார்க்குறதுக்கு எங்கள் வீட்டில் இருந்த நித்திய மல்லி பூ மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதோட ஃப்ரேக்ரன்ஸ் கூட நித்திய மல்லியோட வாசனைக்கு சிமிலராக தான் இருக்குது. இந்த ஊரில் மல்லி செடிலாம் இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த க்ரீன் ஹவுஸில் பூக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரீஸும் கூட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஆலிவ் ட்ரீ தான். அண்ட் இந்த ட்ரீயை இந்த பாட்லேயே கூட வச்சு வளர்க்கலாமா? ஆனால் பாட்லேயே வச்சுருந்தா எந்த அளவுக்கு அதிகமான ஆலிவ்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
இங்கே பாருங்க, இது கிளெமெண்டைன்னு சொல்லப்படுற குட்டி சைஸ் ஆரஞ்சஸ் தான். இவ்வளோ சின்ன செடியிலேயே இப்படி கொத்து கொத்தா ஆரஞ்சஸ் காய்ச்சிருக்கு. அண்ட் இது எல்லாமே நல்லா ரைப் ஆகி ஆரஞ்சு கலர்லேயே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த பாட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்தே ஆரஞ்சஸ் பறித்து சாப்பிட்றலாம் போல். அந்த அளவுக்கு இது ரெடி டு ஈட் மாதிரி தான் இருக்குது. அப்படியே இந்த சைட் பார்த்தா இங்கே லெமன் ட்ரீலேயும் லெமன்ஸ் எல்லாம் ரெடி டு ஹார்வெஸ்ட்டாக தான் இருக்குது. இங்கே லெமன் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் கூட பார்க்க முடியுது. லெமன் ஃப்ளவர்ஸ்லாம் இப்படி தான் இருக்குன்றதே நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்தேன். அடுத்ததாக நம்ம கேக்டஸ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப டால் அண்ட் ஜெய்ஜான்டிக்கான ஒரு கேக்டஸ் தான் வச்சுருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே ஸ்ட்ரெயிட் அவே ஃப்ரம் அரிசோனா டெசர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்ச மாதிரி தான் இருக்குது. இது ரொம்பவே டாலாக வளர்ந்துட்டதுனால இதோட சப்போர்ட்டுக்கு ஒரு ஸ்டிக்கு கூட வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு டாலாக வளர்ந்துருச்சு. இந்த கேக்டஸ்க்கு பக்கத்துலேயே நம்ம ஊர் குண்டு மல்லி தான் இருக்குது. நான் மடகாஸ்கர் ஜாஸ்மினை பார்த்தே ஆச்சரியப்பட்டேன். ஆனால் நம்ம ஊர் குண்டு மல்லியே இங்கே இருக்குதுன்றது பார்க்குறதுக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. இவ்வளோ நாள் மல்லிப்பூ கடையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். இனி இந்த செடியை வாங்கிட்டு போய் வளர்த்துற வேண்டியதா. இங்கே ஏகப்பட்ட கேக்டஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் ரொம்ப மினிமல் அண்ட் ஈஸி டு மெயின்டைனாக ஒரு கார்டன் செட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கேக்டஸ் அண்ட் சக்குலன்ஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னு கூட நான் சொல்லுவேன். இது மாதிரியான கேக்டஸ் அண்ட் சக்குலண்ட் பிளான்ஸ் எல்லாம் நம்ம டெராரியம் இல்லை ஃபேரி கார்டன் செட்டப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆப்டான பிளான்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேக்டஸ் எல்லாம் ஒரே ஒரு சிங்கிள் பிளான்ட் வாங்கினாலே போதும், அதுலேருந்தே நம்ம மல்டிபிள் ஸ்மால் பிளான்ட்ஸ் ஈஸியாக ப்ராபகேட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு சக்குலண்ட் பிளான்ட் வெரைட்டி தான். இது பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற இந்த பிளான்ட் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சது. இது மட்டும் இல்லாமல் இங்கே அசார்டட் கேக்டஸ் பாட் கூட இருக்குது. Two or three varieties of கேக்டஸை ஒன்றா ஒரே பாட்டில் வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஒயிட் கலர் கேக்டஸோட பேர் காட்டன் பால் கேக்டஸ். இதை பார்க்குறதுக்கு இந்த கேக்டஸில் காட்டனை சுற்றி வச்ச மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம இப்போ வெஜிடபிள்ஸ் அண்ட் ஹர்ப்ஸ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி செடி தான் இருக்குது. இங்கே டொமேட்டோஸ் ஹார்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே ஈஸின்றதுனால சம்மர் சீசனில் எல்லார் வீட்லேயும் தக்காளி செடி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் bell peppers and hot peppers கூட வீட்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எப்படி பெப்பர்ஸ் க்ரோ பண்ணணுன்றதுக்கான ஆன்லைன் செமினார் ஆட் தான். இதே மாதிரி இங்கே most of the green house கார்டன்ஸில் online seminar conduct பண்ணுவாங்க. அதில் நம்ம ஜாயின் பண்ணி நாலேஜ் கெயின் பண்ணி நம்மளே வீட்டில் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் மின்ட், கொரியாண்டர் எல்லாமே கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபவுண்டன்ஸ் அண்ட் கார்டனில் வைக்கிறதுக்கான நிறைய வாட்டர் ஃபீச்சர்ஸ் கூட இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பேர்ட் பாத் தான். இது நம்ம கார்டனில் வைக்கிறது மூலியமாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸை நம்மளோட கார்டனுக்கு அட்ராக்ட் பண்ணலாம். சம்மர் டைமில் நிறையா சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து தண்ணி குடிக்கிறது அண்ட் இதில் முங்கி குளிக்கிறதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இந்த பேர்ட் பாத்தில் கூட ட்ராகன் ஃப்ளைஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டோனில் மேக் பண்ண ஒரு கார்டன் சேர் தான்.
இப்போ நம்ம அவுட்டோர் கார்டனில் தான் இருக்கோம். இங்கே பெரிய பெரிய ட்ரீஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இதை பார்த்தாலே தெரியும் க்ரீன் ஹவுஸை விட்டு வெளியில் இருக்கிற ட்ரீஸ் எதுலேயுமே லீவ்ஸ் எல்லாம் இல்லைன்றது. ஸோ இந்த ட்ரீஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அதோட நேம் டேக்ஸும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரீஸ் எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அது ஃபுல் ப்ளூமில் இருக்கும்போது என்ன மாதிரியான ஃப்ளவர்ஸ் இருக்குன்றத டிபிக்ட் பண்ணுற மாதிரியான பிக்சர்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு மங்கோலியா ட்ரீ தான். இப்போவே இதில் பட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. செரி பிளாசமும் மங்கோலியா ட்ரீயும் ஒரே நேரத்தில் தான் ப்ளூம் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரத்தோட பேர் வீப்பிங் கேட் ட்ரீ. அதோட பேருக்கு ஏற்ற மாதிரியே அதோட ஃப்ளவர்ஸை தொட்டு பார்த்தா ஏதோ ஒரு பூனையை தொடுற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இப்போ மறுபடியும் நம்ம க்ரீன் ஹவுஸ்குள்ளவே வந்துட்டோம். இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளான்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அதுலேயும் இந்த கண்ணாடி போட்ட மாதிரியான பிளான்டர் பார்க்குறதுக்கு மினியன்ஸ் மாதிரியே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கார்டன் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ் தான். ஸ்ப்ரிங் வந்தாலே கார்டன் ரொம்பவே கலர்ஃபுல்லாக மாறிடும். அதையும் தாண்டி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது கார்டனுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா அழகு சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எல்லா வெதரையும் தாங்குற மாதிரி மெட்டலில் தான் இந்த ப்ராடக்ட்ஸை மேக் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற பிளான்ட்ஸ்லலாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான வெரைட்டி தான் உங்களுக்கு வேணும்னா இங்கே இருக்கிற சீட் செக்ஷனில் பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோதான், இந்த க்ரீன் ஹவுஸ் கார்டன்லேருந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.